ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அவருடைய ஸ்ரீமத் ஈஸ்வரோபனிஷதம் பாகம் ஒன்று, போதனை எண் தொள்ளாயிரத்தி பதினான்கு, போதனை நாள் இருபத்தொம்போது பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு புதன்கிழமை. உடம்பு சாசுவதம் அன்று, மாற்றங்கள் ஏற்படுவது தெரிந்தும் தெரிவதில்லை. அதனாலேயே மற்றவைகளிலும் நம்பிக்கை. உடம்பு நானென்று என்று தெரிய எதற்கும் சாட்சியே நான் என்ற பாவனை முதிர்ச்சி அடைய வேண்டும். அப்போதுதான் துக்கம் நீங்கும். துக்கம் போனவிடம் சனாதன ஆனந்தமே. உடம்பின் ரிலேஷன் இவன் என்று மற்றவர்கள் பழகுவதை கவனித்தும், பிறகு உடம்பில் நோய் ஏற்படும் போது அதை கவனித்தும், இப்படி சிறுக சிறுக உடம்பை பிரித்து சாட்சியாக பார்த்த பிறகு எண்ணங்களுக்கும் சாட்சியாக முடியும். மற்றவை வேத விதிகள். இதற்கு அனுகூலமாக இருக்கலாம். எறும்பு மார்க்கம். இதை சாட்சி பாவத்தை பின்பற்றினால் துக்க சாந்தி சல்லீசி. உடம்பை கவனிக்க வேண்டும். நான் சாட்சி என்பதில் ஸ்பெஷல் கவனம் வேண்டும். இரண்டிலும் ஸ்பெஷல் கவனம் என்றால் இரண்டு தோணியில் கால் வைத்த கதையாகும். உடம்பை பிராரப்தம் கவனித்து கொள்ளும். நீ எப்படி அகங்கரித்து கவனித்தாலும் பிராரப்தப்படிதான் நடைபெறும். ஆகையால் பிராரப்தத்தை தெய்வத்தை நம்பி வாழ வேண்டும். பிராரப்தம் எப்படி செய்ய வைக்கிறதோ நான் அப்படி செய்ய உள்ளவன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.